அன்பிற்கினிய உலக தமிழ் சொந்தங்களே, புத்தம் புதிய பொலிவுடன் எங்கேயும் எப்பொழுதும் எல்லா பொருட்களும் வாங்க Marzooqa online shopping.
டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள நமது வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்து
கீழ்கண்ட எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலம் ஆர்டர் செய்தால் போதும். மொத்தமாகவும் சில்லறையாகவும் உங்கள் முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும். தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி உண்டு. வாடிக்கையாளர்கள் அனைவரும் ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்வது Marzooqa online shopping.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ் சங்கம் AIT Club நடத்தும் 6 மாத தஜ்வீது வகுப்பில் இன்ஷா அல்லாஹ் இன்று வகுப்பு 11 பார்க்க போகிறோம். கடைசி வகுப்பில் உதடுகளின் மஹ்ரஜ் பற்றி பார்த்தோம். அந்த 4 எழுத்துகளின் பயிற்சிகள் தான் இன்று நாம் பார்க்க போகிறோம்.
இப்போ நம்ம இதை எப்படி உச்சரிக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அம், ம, மீ, மு, மன், மின், முன். அடுத்த லெட்டர் என்ன பார்த்தோம் அப்படின்னா ப பார்த்தோம். இப்ப இந்த இடத்துல அலிஃப், அதுக்கப்புறம் ஃபத்ஹா, ப, சாக்கின் போட்டிருக்கு, சுக்குன் போட்டிருக்கு இல்லைங்களா? இப்ப இந்த இடத்த வந்து இது எப்படி உச்சரிக்குன்னா அப். ஏன்னா பின்னாடி வந்து அந்த ரூல் நம்ம பார்ப்போம், எதனால வந்து அந்த பேங்கிறதுக்கு வந்து நமக்கு இப்படி வந்திருக்கு அப்படிங்கறத நம்ம இன்ஷால்லா நம்ம பின்னாடி பார்ப்போம், சரிங்களா? கல்கலா அப்படின்னு ஒரு ரூல்ஸ் வரும், அதுல வந்து நமக்கு புரியும் இன்ஷால்லா, சரிங்களா? சோ இது வந்து பேங்கிறது நீங்க படிக்கிறப்ப இதுக்கு இந்த மாதிரியே படிச்சிருங்க, அப்பதான் உங்களுக்கு வந்து அந்த கன்ஃபியூஷன் ஆகாது, சரிங்களா? அப், பி, பூ, பன், இன், புன், சரிங்களா? இப்ப இது ரெண்டுமே வந்து உதடுகள்ல இருந்து வரக்கூடியதுதான், சரிங்களா? ஆனா அந்த பே மாத்திரம் அந்த இடத்துல முடிஞ்சா என்ன பண்ணுங்க, ஹைலைட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க எழுதி இருந்தீங்க, எழுதலைன்னா ஹைலைட் பண்ணணுங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கணுங்க இன்ஷா அல்லாஹ், சரிங்களா? அது வேற ரூலோடது வரும். அடுத்து பாத்தீங்கன்னா வாவ் அண்ட் ஃப, இதோட உச்சரிப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அதே உதடுகள்ல இருந்து தான் வெளியாகுது, ஆனா என்ன அப்படிங்கறத பார்ப்போம், சரிங்களா? ஔ, வ, we, we சும்மா வீன்னு சொல்லக்கூடாது, வ வீன்னு வெறும் சொல்லக்கூடாது. நான் சொன்ன மாதிரி வாயை குச்சிக்கோங்க, ரவுண்டா குச்சி, அப்பதான் அந்த கரெக்டான சவுண்ட் வரும் உங்களுக்கு. வ, வி, வூ, வன், வின், உன், சரிங்களா? வாயை நீங்க வாவை பொறுத்த வரைக்கும் ஈஸியா வ அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனா அந்த இதுக்கு அதோட கரெக்டான மஹ்ரஜ் என்னன்னா அதை வாயை குவிச்சு ஓ ஷேப்ல, அதுக்கப்புறம் சவுண்ட் மேக் பண்ணி, அதுக்கப்புறம் திருப்பி பேக்ல போயிட்டு திருப்பி அதே பொசிஷன் வரணும். இப்ப இந்த இது வர்றப்ப அதே மாதிரி நீங்க செய்யல அப்படின்னா அந்த கரெக்டான அந்த சவுண்ட் வந்து வராது, சரிங்களா? இப்ப அடுத்தது பாருங்க, ஔ, ஹ, ஔ ஹ வஸ் வாஸ் யுவஸ் வீசு யுவஸ் வீசு.
How.
அடுத்து உஜூஹ உஜூஹ. அந்த ஹ ஹெவியா இருக்கணும்.
وجوه.
உஜூஹ. அஃப் அஃப் அப்படியே அதுல Stop பண்ணிருங்க.
F. F.
அஃப் அப்படின்னு வராதீங்க. அஃப் ஃப
F. F.
ஃபி ஃபூ ஃபன் பின் ஃபுன். இந்த எழுத்துக்களை நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா பிராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க இன்ஷா அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கான வகுப்பு முடிஞ்சிருச்சு. இன்ஷா அல்லாஹ் இதன் தொடர்ச்சியை அடுத்த வகுப்பில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்கினிய ஈமானிய சொந்தங்களே, மார்க்க பணியில் 10ஆம் ஆண்டில் ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ்ச்சங்கம் AIT Club-ன் அடுத்த முயற்சியாக AIT Club-ன் 6 மாத தஜ்வீத் வகுப்பு அட்மிஷன்_நடைபெறுகிறது. இல்லத்தரசிகள், சிறுவர் சிறுமிகளுக்கு அரிய வாய்ப்பு. குர்ஆனை தஜ்வீத் முறைப்படி சரளமாக ஓதுவதற்கும் அலீஃப் பா முதல் தஜ்வீத் சட்டம் வரை முறைப்படி இலகுவாக ஓதுவதற்கும் உங்கள் ஓய்வு நேரங்களில் தினமும் வாட்ஸ்அப்பில் 5 நிமிடம் மட்டும் வகுப்பு பகிரப்படும். வாரம் ஒரு முறை ஜூம் காணொலி மூலம் தெளிவு வகுப்பு நடைபெறும். குறைந்த கட்டணம் மாதம் ரூபாய் 200 மட்டுமே. இறுதியில் சான்றிதழ் வழங்கப்படும். ஆசிரியை இர்ஃபானா ரைசா அவர்கள். ஒவ்வொரு மாணவிகளுக்கும் தனி கவனம் செலுத்தப்படும். AIT Club-ன் 6 மாத தஜ்வீத் வகுப்பில் இணைய ஸ்கிரீனில் வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்க.